இந்த ஆண்டு வெளியாகும் பல படங்களில் ரஜினிகாந்தின் கூலி மற்றும் ஹிர்திக் ரோஷனின் வார்டு ஆகியவை ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்படும் இரண்டு படங்களாகும் இரண்டு படங்களும் வெவ்வேறு திரைப்பட துறைகளைச் சேர்ந்த இரண்டு சூப்பர் ஸ்டார்களால் நடிக்கப்பட்ட படங்கள் இரண்டு படங்களும் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தன்று வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது இப்போது திட்டங்களில் சில மாற்றங்கள் இருப்பதாக தெரிகிறது லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கூலி ரசிகர்களிடையே குறிப்பிடத்தக்க பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிளாக் பஸ்டர் வார் படத்தின் தொடர்ச்சியான வார் டூ படத்தை அயன் முகர்ஜி இயக்குகிறார் ஜூனியர் ரித்திக் ரோஷன் நடிக்கும் அதிரடி த்ரில் திரைப்படம் கோலி மற்றும் வார் டூ ஆகிய இரண்டு படங்களும் பாக்ஸ் நேருக்கு நேர் மோதக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் இரண்டு படங்களின் தயாரிப்பாளர்களும் தனித்தனி தேதிகளில் வெளியிட தற்போது உடன்பட்டிருக்கின்றனர் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுதந்திர தின வார இறுதியில் வார் டூ திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் கூலி திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது கோலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து தற்போது போஸ்ட் ப்ரமோஷனில் பிஸியாக இருக்கிறார் லோகேஷ் இந்த படத்தின் மேக்கிங் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்கிறது